அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சாரத்திலே 9 நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை வைத்து பொது பலனாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் அதிபதியான சுக்கிரன் மிதுன ராசியில் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை. ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை மீன ராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் மாதம் 29 முதல் சனி பகவான் வந்து கும்பராசியில் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசிக்கு நேர் 7ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் நட்சத்திரத்தில் மேச ராசியில் செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். ஜூன் மாதம் 29 முதல் ஜூலை மாதம் 7 வரை துலாம் ராசிக்கு 10வது வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ஒரு 8 நாட்களுக்கு புதன் வந்து செவ்வாய் பகவான் பார்வையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சந்திர பகவான் இன்று வந்து உத்திராட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில். அவர் வந்து அடுத்தது திருவோணம், அடுத்தது அவிட்டம். முதல்ல வந்து சனிச்சந்திரன் கூட்டணி, இது வந்து புனர்பூ தோஷம். அடுத்தது முன்னோக்கி ராகுவுடன் சந்திரன் வந்து சேரப்போகிறார். அடுத்தது செவ்வாயுடன் சந்திரன் வந்து சேரப்போகிறார். அடுத்தது வந்து அஷ்டமத்திலே குருவுடன் கூட்டணி சேரப்போகிறார். அடுத்தது வந்து பாக்கியத்திலே சந்திர பகவான் வந்து அமாவாசை யோகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அடுத்தது வந்து புதனுடன் கூட்டணி சேர்ந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி பூச நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சந்திர பகவான் எதிர்வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை ஒவ்வொரு கிரக கூட்டணியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மனநிலை ஒரே குழப்பமாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, கடினமாக கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்கும்.
ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை உங்களுக்கு வந்து அரசு பதவி, பட்டம், பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், இங்கே வாங்கப்பா, இங்கே 1 லட்சம் போடு, உங்களை வந்து படத்தில் ஹீரோவாக்குறேன் அப்படின்னு உங்களை வந்து யாராச்சும் ஆசை வார்த்தை கூறுகிறார்கள் என்றால், அட போப்பா நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை துலாம் ராசி என்பர்கள் வேலை இருந்தாலும் சரி, வேலை இல்லைனாலும் சரி, தொழிலில் வருமானம் வந்தாலும் சரி, வருமானம் வரலைனாலும் சரி, நீங்கள் பாட்டுக்கு கம்முன்னு இருப்பது நல்லது. இல்லைன்னா வந்து ஒரு அடியாக ஒரே குழப்பமாக போயிடும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை உங்களுடைய பழக்க வழக்கங்களே மாறப்போகிறது. தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி சனியுடன் கூட்டணி சேரும்போது துலாம் ராசிக்கு 5வது வீடு பூர்வ புண்ணிஸ்தானத்திலே புனர்பூ தோஷமாக சந்திரன் கடக்கும்போது மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். விவசாய வேலைகள் கூடுதலாக இருக்கும். முதுகு வலி, கை கால் மூட்டு வலி, எலும்பு வலி, படுத்தால் உறங்க முடியாமல் உடல் தொந்தரவு படும். அடுத்தது 6ஆம் வீட்டிற்கு சந்திர பகவான் செல்லும் பொழுது அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது புதன் வந்து பாக்கியத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர். பெரும்பாலும் துளாராசி என்பர்கள் உங்கள் அப்பாவை பற்றியோ அல்லது உங்கள் தாத்தாவை பற்றியோ அதிகம் யோசிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன காடு வாங்கினாங்க, என்ன நிலம் வாங்கினாங்க, என்ன சம்பாதித்தாங்க அப்படின்னு உங்கள் தாத்தாவை பற்றியும் உங்கள் அப்பாவை பற்றியும் அதிகம் யோசிப்பதாக இருக்கும். அதிகம் அவர்களை குறை சொல்வதாக இருக்கும். சந்திரன் ராகு கூட்டணியில். நேர் 7ஆம் வீட்டிலே சந்திரன் செவ்வாய் சந்திரமங்கல யோகம். கணவன் மனைவிக்குள், நண்பர்களுக்குள், உறவினர்களுக்குள் சில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடு. சில பேருக்கு காதல் மலரும், எதிர்பாலினவர்கள் தொடர்பு வரும். வீட்டுக்கு தெரியாமல் குடும்பத்துக்கு தெரியாமல் நீங்கள் வந்து மறைக்க சொல்லும். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை எந்த ரகசியங்களையும் துலாம் ராசி என்பர்கள் மறைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்பத்துக்கு தெரியாமல் மறைக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக வந்துடும். உங்கள் தலையில் வந்து ஆயிரங்களா வெயிட்டை வச்சு அழுத்துற மாதிரி இருக்கும். அந்த குழப்பங்களிலிருந்து நீங்கள் வந்து விடுபடவே முடியாது. சந்திர பகவான் வந்து 8ஆம் வீட்டிற்கு செல்லும்போது குருச்சந்திர யோகம். சந்திராஷ்டம தினமாக இருக்கும்போது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும்.
இல்லைன்னா கீழே விழுந்து கை கால் இதை காயங்கள் ஏற்பட்டுவிடும். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. சந்திர பகவான் பாக்கியத்திலே அமாவாசை யோகத்தில் ராசிக்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை துலாம் ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் முதல்ல கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத குழப்பங்களுக்கு, தேவையில்லாத ஆசைகளுக்கு நீங்கள் அடிமையாகாதீங்க. அப்புறமேட்டி அதுவே உங்களுக்கு தொந்தரவாக வந்துடும். தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி அமாவாசை யோகத்தில் பாக்கியத்திலே இருக்கும்போது அரசு வழியிலோ தந்தை வழியிலோ தந்தை வழி உறவுகளிடமோ நீங்கள் பூர்வீக தொழில் செய்யக்கூடியவர்கள், பூர்வீக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் ஓவர் டியூட்டி, அதிக நேரம் வேலை செய்யக்கூடியதாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஜூலை மாதம் 6ஆம் தேதி கடகராசிக்கு சந்திர பகவான் வருகிறார். புதன் சந்திரன் கூட்டணி. ஜூலை மாதம் 7ஆம் தேதி பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அப்பாடா அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மனநிலை ஒரு தெளிவு பெறும். துலாம் ராசி அன்பர்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை நீங்கள் பேராசைப்பட்டு எதையாச்சும் செய்யும்போது அது உங்களுடைய வாழ்க்கையில் கடுமையான குழப்பங்களை ஏற்படுத்தும். அது பகை போட்டி விரோதமாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகள், புதிய முதலீடு இதெல்லாம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை துலாம் ராசி அன்பர்கள் தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது, கடக ராசியில் புதன் வரும்போது சுக்கிரனும் சூரியனும் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஜாதக அமைப்பு உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா திருமண தடை. எப்போதெல்லாம் சுக்கிரன் சூரியனை விட்டு புதன் முன்னாடி வீட்டிற்கு வருகிறாரோ, அதாவது நீர் ராசிக்கு புதன் வருகிறாரோ அந்த ஜாதகர்களும் சரி, கோச்சாரத்தில் எப்போதெல்லாம் இந்த மாதிரியான நிலை வருகிறதோ அப்போதெல்லாம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை வரும். எதிர்பாலின தொடர்புகள், தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இது மாதிரிலாம் வரும். உணர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும்போது கெட்ட பெயர், அசிங்க அகுமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் கூட்டாளிகளுடன் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட்டாளிகளுடன் கணக்கு வழக்கு சரியாக பார்த்துக்கணும். இல்லைன்னா கூட்டாளிகள் வழி பிரச்சனைகள் வந்துடும். உல்லாச பயணங்களில் மகிழ்ச்சி இருக்காது. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, ஜாலியாக சுற்றுலா போகிறீங்க.
வீணாக வந்து பணம் தான் செலவாச்சு, பயண நேர விரயம்தான் ஆச்சு, ஒன்றும் திருப்தி இல்லை, மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி நிலையம் துலாம் ராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சாரத்தில் 9 நவகிரகங்கள் காட்டுகிறது. 6வது வீட்டிலே ராகுபவன் வந்து புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது, செவ்வாய் பார்வையில் புதன் கடகராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது ஒரே குழப்பமாக துலாம் ராசி என்பதற்கு இருக்கும். குழப்பம் இல்லாமல் துளாராசி என்பவர்கள் மீண்டு வரணும் அப்படின்னா ஆசைப்படாதீங்க, புதியதுக்கு முயற்சி செய்யாதீங்க, மற்றவர்களை பேச்சுக்கு மயங்காதீங்க. நீங்கள் வந்து இப்போ இருப்பது போலவே கம்முன்னு துளாராசி என்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலை செஞ்சு கொண்டிருங்க. புதிய வழியை நாடும்போது, புதியதுக்கு ஆசைப்படும் போது துளாராசி என்பதற்கு ஒரே குழப்ப நிலையை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். உங்களுடைய பழக்க வழக்கமே மாறி போயிடும். என்னப்பா நேற்று அப்படி இருந்தால் இன்றைக்கி இப்படி ஆகிட்ட அப்படின்னு மற்றவர்கள் சொல்வது போல் துளாராசி என்பவருடைய வாழ்க்கை போயிடும். எதிலும் நிதானமாக கவனமாக ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை நீங்கள் கடப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.